துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பல நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு மாதம். அதே மாதிரி வாழ்க்கையில் முக்கியமான திட்டங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதத்தில் அதை நீங்கள் செயல்படுத்தி பார்த்துடலாம். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தா அதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறத டக்கு டக்குன்னு வேலை நடக்கும். நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கிடப்பாங்க, நல்லது ஒரு பொருள் கிடைக்கும், அடுத்தடுத்து வேலை அப்படிங்கிறத ஆரம்பிக்கலாம். சில பேர் வந்துட்டு ஒரு லோன் கீன்னு போட்டு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சா கூட அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ டக்குன்னு வேலை நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும், ஒரு மனக்கட்டை வாங்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லது ஒரு மனக்கட்டு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த திசை பார்த்து நீங்கள் மனக்கட்டு வாங்கணும்னு நினச்சிங்களோ அந்த ஒரு திசையிலேயே உங்களுக்கு விலை குறைவாக நல்லதொரு இடத்துல ஒரு மனக்கட்டு அப்படிங்கிறது அமையும். அதனால் வீடு கட்டுறது, மனம் வாங்குறது, மண் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஒரு மாத தொடக்கத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா ராசிநாதன் சுக்கிரனோட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு கிடைக்கிது. ராசிக்கு ஏழாவது வீட்டில் இவர் இருக்கார். அவருடைய பார்வை சம சப்தம பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கே கிடைக்கிது. குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறதும் கிடைக்கிது. அப்போது தேவகுருவோட பார்வையும் இருக்குது, அசுப குருவோடைய பார்வையும் இருக்குது. அப்படிங்கும்போது தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதுலேயுமே ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லாம் சரியாகும். கடந்த காலகட்டத்தில் ஒருத்தன்ட்ட பணம் கொடுத்துட்டேன், வாங்கவே முடியலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, தெரியாமல் கொடுத்து தொலைச்சிட்டேன்யா, இன்னொருத்தவன்ட்ட வாங்கி ஜாமீன் வேறு போட்டுட்டேன், அவன் நம்மளை உயிரெடுக்கிறான், இதனால் என் குடும்பத்துக்குள்ளே ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, பெரியதொரு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போ பணம் வசூலாகிட்டும். அதே மாதிரி சில பேர்கிட்ட கடன் வாங்கியிருந்திருப்பீங்க, அதை அடைக்கவே முடியாது. நானே எத்தனையோ லட்சம் கடன் வாங்கியிருந்தேன், எல்லாத்தையும் அடைச்சி விட்டேன். ஒருத்தன்ட்ட ஒரு பத்தாயிரரூபா காசை விட்டெறியவே முடியலை, சரியான தரித்திரம் பிடிச்சவனா இருப்பான் போல இருக்கே, அவன்கிட்ட இனிமேல் கடனே வாங்கக்கூடாது, என்கிட்ட காசு வாங்கினா திரும்பி கொடுக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ப்ப கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதை அடைக்கவே முடியலை, கர்மம் பெரியது ஒரு தொந்தரவாக இருக்குடா அப்படின்னு நினச்ச ஒரு கடன் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு காலகட்டத்தில் பைசல் பண்ணிடுவீங்க. அப்போது நீங்கள் திருமணமாகாத துலாம் ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்லதொரு வரன் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வயசாகி போயிடுச்சு, வா பார்க்குறவங்கெல்லாம் பொண்ணு கிடைக்கலாம் கேட்குறீங்க கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம துலாம் ராசி பெண் பிள்ளைகளுக்கு என்னம்மா ஒன்றும் மாப்பிள்ளை அமையலையா, வீட்டில் எதுவும் பார்க்குறாங்களா போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இடத்துலலாம் கேட்பாங்க. அதனால் இந்த மாதிரியானவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு சலிப்பு வந்துடும். எப்பாடே எனக்கு கல்யாணம் ஆகுதோ இல்லையோ உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காகவாச்சும் நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்டா அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தவங்களுக்கு எல்லாமே இப்போது நல்லதொரு வரன் அப்படிங்கிறது அமையும். எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தோம், எத்தனையோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாங்க, மாப்பிள்ளைக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிச்சா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிச்சுன்னா ஜாதகம் செட் ஆகலை, இப்படி ஏதோ ஒரு வார்த்தையில் பேச்சு வார்த்தையில் நின்று போகுது. இப்படி தட்டி தட்டிட்டு போன திருமண வாய்ப்புகள் எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கைகூடி வரும். அதே மாதிரி இந்த ஒரு மாதம் எட்டாம் தேதி கடகம் ராசிக்கு புதன் பகவான் வராரு. ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் போட்டிகள் அப்படிங்கிறது விலகி தொழிலில் நீங்கள் தனித்து தெரிய ஆரம்பிப்பீங்க. ஊரில் பத்து கடை இருக்குது, ஹோட்டல் கடை இருக்குது, நான் ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கேன் அப்படின்னா உங்கள் ஹோட்டலுக்குன்னு ஒரு தனித்த பெயர் இருக்கும். அதே மாதிரி எந்த தொழிலாக இருந்தாலும் சரி உங்கள் துறையில் நீங்கள் தனித்து தெரிவிங்க. யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க, இங்கே பாருப்பா அந்த கடைக்கு போப்பா நல்லாயிருக்கும்ப்பா எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இந்த கடை கம்பெனிக்கு போவா ஈஸியாக முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தொழில் நிறுவனத்தோட பெயர் அப்படிங்கிறது விளங்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வாடிக்கையாளர்களுடைய நம்பிக்கையை பெறுவது அப்படிங்கிறது தான் ஒரு தொழிலோட ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, லட்சியம். அதை நிறைவேற்றி காட்டுவீங்க. அதே மாதிரி தொழில் நிறுவனத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஒரு அலுவலகம் இருக்குது, இன்னும் ஒரு நாலு ஸ்டாஃபை போட்டு பெரிய இடமா வாடகைக்கு பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் கடை வச்சுருக்கோம் அப்படின்னா பக்கத்து கடையும் வாடகை சேர்த்து கொடுக்கணும்னு கொஞ்சம் விரிவுபடுத்தலாமா அப்படின்லாம் யோசிக்க தொடங்குவீங்க. அப்போ தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு விஸ்வரூபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாம். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒரு அற்புதமான ஒரு வீட்டில் இருக்கார். ஒன்பதாம் வீடு ஓடுனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிங்கும்போது வண்டி வாகன யோகம் உங்களை தேடி வரப்போகுது.
ஒரு சைக்கிளில் போனவங்க ஒரு மோட்ரு பைக்கில் போகலாம், மோட்ரு பைக்கில் போனவங்க காரில் போகலாம். அந்தளவுக்கு ஒரு வாகன முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வாகனத்தை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், இல்லை ஒரு ஆட்டோமொபைல் கடை வச்சுருக்கேன், அதே மாதிரி ஒரு மெக்கானிக்காக இருக்கேன், இல்லை ஒரு டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன், ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த ஒரு காலகட்டத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாம் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதோட குரு பார்வை அப்படிங்கிறதும் ராசிக்கு கிடைக்குது. சனி பகவானும் ஆறாவது வீடு அற்புதமான ஒரு வீட்டில் இருக்கார். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் நீங்கள் எதை பற்றியுமே பயப்பட வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இல்லை. ரொம்ப நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட ரா சா ராசிநாதன் சுக்கிரன் பதினஞ்சாம் தேதி ரிஷபம் ராசிக்கு போகிறாரு. ராசிநாதன் அஷ்டமாதிபதியாகவும் அவரே இருக்கார். அஷ்டமத்தில் போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்றாரு. அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா இந்த அசுபகுரு அப்படிங்கிறவர் மறைவிடத்திற்கு போகும்போது தான் அதிக நன்மைகளை செய்வார். ரெண்டாவது அவர் ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு அப்படிங்கிறதுனால ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறத கொடுப்பார். அதாவது சுக்கிரன் அப்படின்னாலே அலங்காரம், ஒரு நகை நட்டு வாங்குறது, ஒரு பெரிய அளவில் புது துணிமணிகள் எடுக்கிறது, ஒரு துணி திருமண வாய்ப்புகள், க கலைத்துறையில் சாதிக்கக்கூடியது, நீங்கள் ஃபேமஸ் ஆக வேண்டியது, இது எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவாங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம், ஒரு பெரிய பட வாய்ப்புகள் தேடிட்டு வரும். நம்மளுடைய திறமைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்துச்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே இதுக்கு மேலே உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது பதினஞ்சாம் தேதிகளுக்கு மேலே நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி சில பேர் வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. இன்னும் எவ்வளோ நாள் தான் ஐயா பொழப்பு ஓட்டுறது, ஒரு வாய்க்கும் கைக்குமே சரியாக போகுது, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகுது, ச சமயத்தில் கடன் வாங்குற மாதிரி ஆகி போகுது. அதனால் ஒரு சிங்கப்பூர் போகிறேன், துபாய் போகிறேன், ஒரு சவுதிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ விசா கிடைக்கும். யாரோ நண்பன், கூட்டாளி, ஒரு சொந்தக்காரன், மாமா, மச்சான் யார் மூலியமாவது வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிடுவாங்க. அப்போது நம்ம பத்து ரூபா அதுலேயும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேதுவோட கூட்டணியில் இருக்குது. அப்போது செவ்வாய் கேதுவோட வந்துட்டு பூமிக்காரகன் அவர் லாப வீட்டில் இருக்கார் அப்படின்னா மண் வாங்கணும், மனம் வாங்குவீங்க, தாராளமாக முயற்சி செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆள் அங்கே இருந்துக்கிட்டு ராகுவையும் பார்க்குறார், சனியையும் பார்க்குறார். அப்படிங்கும்போது இந்த அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பகவான் பார்க்குறார் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்துல கொஞ்சம் குறைச்சல கொடுப்பாரு. அதனால் பூர்வீக சொத்து பங்கு பாகம் பிரிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படின்னு சொல்லப்படும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று வழிபடுங்க. அதுவும் துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரன், அதாவது சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை தினத்தன்று, அதாவது உங்கள் மனசில் நீங்கள் உங்கள் வேண்டுதல் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு உங்கள் மனசில் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. நீங்கள் நினச்ச காரியம் நினச்ச காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.